Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 138 3வது வசனம், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை, எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தாவீது இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் கூப்பிட்ட நாளிலே நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுத்தீர். பாருங்கள், இந்த 11வது மாதம் முழுவதும் தேவன் நம்மை நடத்தி இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலே நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினாலே 12வது மாதத்தை நாம் காணப்போகிறோம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த நவம்பர் மாதம் முழுவதும் தேவன் நம்மோடு கூட இருந்து நாம் கூப்பிட்ட நேரம் முழுவதும் அவர் கேட்டு நமக்கு மறு உத்தரவு அருளினார். நான் ஒரு காரியத்தை இந்த இடத்துல விசுவாசத்தோடு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் எந்த சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தரை கூப்பிட்டாலும் கர்த்தர் கேட்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். அவர் தம்முடைய செவியை அடைக்கிறவர் அல்ல, அவர் தெளிவாய் கேட்டு தம் பிள்ளைகளுக்காக அவர் இறங்குகிறார். பாருங்க, தாவீது சொல்றார், நான் கூப்பிட்ட நாளிலே நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுத்தீர், நீர் என் ஆத்துமாவிலே எனக்கு பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அதனுடைய அர்த்தம் என்ன? அவனுக்கு, தாவீதுக்கு ஆத்துமாவிலே ஒரு பலன் தேவையாயிருந்தது, அவனுக்கு தைரியம் தேவையாயிருந்தது. அதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த இடத்துல தொய்ந்து போய் இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல சோர்ந்து போய் இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு பலன் வேண்டுமோ, எந்த இடத்துல உங்களுக்கு தைரியம் வேண்டுமோ, அதை ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். அதான் வார்த்தை சொல்லுது, ஆத்துமாவிலே பலன் தந்து. ஆனால் ஒன்றை மட்டும் நம்ம செய்யணும், கூப்பிடுகிறத நிறுத்திடக்கூடாது. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் ஆகாரம் கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுது. நாம் அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடணும். உண்மையாய் அவரை நோக்கி ரியலாக நம்ம கூப்பிடணும். அப்படி கூப்பிடும் பொழுது மறு உத்தரவை கர்த்தர் கொடுப்பார். ஒரு குருடன் ஏசப்பா தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் கூப்பிடும் பொழுது அந்த குருடனுக்காக இயேசு கிறிஸ்து நின்று அந்த குருடனை சுஸ்தமாக்கினார். அதே போல இனி வருகிற நாட்களிலும் உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் கேட்பார். இந்த மாதம் கேட்டதற்காய் நன்றி சொல்லுங்க. இனிமேலும் நாம் கூப்பிடும் பொழுது கேட்டு உங்களுக்கு பதிலையும் தைரியத்தையும் தந்து நிச்சயம் உங்களை நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து உம்மை நோக்கி கூப்பிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.